தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஐந்தாவது நாளாக பல்வேறு பகுதிகளில் வடியாத வெள்ளத்தால் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான மருத்துவ உபகரணங்கள், மருந்து பொருட்கள் மழைநீரில் சேதமடைந்துள்ளன. இதுகுறித்து செய்தியாளர் முத்துமோகனிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். முத்துமோகன், இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் சர்மிளா. தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மழை விட்டு நான்கு நாட்களாயும் ஐந்தாவது நாளாக பல்வேறு பகுதிகளில் மழைநீர் வடியாமல் வெள்ளம் போல் காணப்படுகிறது. மேலும் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பல்வேறு பகுதிகளில் பல்வேறு வார்டுகளில் உள்ள மருத்துவ உபகரணங்கள் மற்றும் பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மருந்து மாத்திரைகள், மருந்து பொருட்கள் ஆகியவை சேதமடைந்துள்ளன. தூத்துக்குடி மாநகரில் கடந்த பதினாலாம் தேதி மிக கனமழை பெய்தது. இதனால் மாநகர் பல்வேறு பகுதி வெள்ளம் சூழ்ந்தது. இந்த மழை வெள்ளம் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை விட்டு, தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பகுதி முழுவதும் மழைநீர் வெள்ளம் சூழ்ந்தது. இதன் காரணமாக மருத்துவமனையில் கீழ்த்தளத்தில் முழுவதுமாக வெள்ளம் சூழ்ந்தது. உள்ளே இருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட கர்ப்பிணி பெண்கள் உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட நோயாளிகள் முதல் தளத்திற்கு கொண்டு செல்லப்பட்டனர். மேலும் அதில் மருத்துவ உபகரணங்களை பாதுகாக்கும் வகையில் சில மருத்துவ உபகரணங்களை மட்டுமே மேல் தளத்திற்கு கொண்டு சென்ற மருத்துவமனை ஊழியர்கள் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இதய நோய் பிரிவில் உள்ள பல லட்ச ரூபாய் மதிப்புள்ள கேத்தலாக் இதய நோய் ஆய்வகத்தில் உள்ள கேத்தலாக் கருவி இந்த மழைநீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளது. மேலும் பல்வேறு பகுதிகளில் இருந்த மருத்துவ பொருட்கள், குளுக்கோஸ் உள்ளிட்ட பல்வேறு உப பொருட்கள், மருந்து மாத்திரைகள், பல லட்ச ரூபாய் மதிப்பு மருந்து மாத்திரைகள் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளது. மேலும் தற்போது நாலு நாட்களாகியும் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் குழந்தைகள் வார்டு மற்றும் காய்ச்சல் பிரிவு, கண் பிரிவு, காது மூக்கு தொண்டை பிரிவு, கேன்சர் பிரிவு உள்ளிட்ட மருத்துவமனை வளாகத்தின் பல்வேறு மழைநீர் தேங்கியுள்ளது. மருத்துவமனை பல்வேறு வார்டுகளின் உள்ளே மழைநீர் சூழ்ந்ததால் அந்த மருத்துவமனை வார்டுகளில் இருந்த படுக்கைகள் மற்றும் பல்வேறு உபகரணங்கள் மழைநீரில் மூழ்கியுள்ளது. இதை அகற்றும் பணியில் மருத்துவமனை ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். சர்மிளா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி முத்துமோகன்.